அப்புறம் சில நாதாரிகள் புறப்பட்டு இருக்கிறாங்க. நாதாரிகள்னா என்னன்னு எனக்கு அர்த்தம் தெரியாது, ஆனா சொல்றேன். ஊதாரிகள்னா தெரியும். சில நாதாரிகள் புறப்பட்டு இருக்கிறாங்க. நாம வந்து இந்த பட்டியல் சமூகத்து மக்களை ஏமாத்துறோமா? இவனெல்லாம் என்ன சொல்றது? இவங்களுக்கு யாரு எப்படி பதில் சொல்றது?
அதாவது முதல்ல ஊதாரிக்கு தெரியும், ஊதாரித்தனமாக இருந்தவங்களுக்கு ஊதாரி தெரியும், நாதாரிக்கு அர்த்தம் தெரியலன்றாரு. இருந்தாலும் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. இப்போ வந்து இந்த சண்டாளன்ற வார்த்தை இருந்ததில்ல, அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த வார்த்தைன்னு அப்புறம் சொல்லப்பட்டது.
ஆமாம் சார்.
அது மாதிரி நாதாரின்றது வந்து தென் மாவட்டத்தில் பன்னி மேய்க்கிற போயர் சமூகத்தை குறிக்கிற சொல் அது.
ஓ!
அதை வந்து சினிமாவில் காமெடியாக இவனுங்க நாதாரி நாதாரின்னு பயன்படுத்தோடனே அது வந்து புகார் தரப்பட்டு அந்த வார்த்தை வந்து தணிக்கைத்துறை தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, டே நாதாரி பைய அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே ஒரு பீப்பை போட்டுருவாங்க, இல்லை அதை கட் பண்ணிட்டுவாங்க.
ம்.
அப்படி தடை செய்யப்பட்ட சொல் அது. சரி, அது அவர் இதோ ஒரு ஆத்தத்தில் சொல்கிறாரு. பட்டியல் சமூக மக்களை ஏமாத்துறாரு அப்படின்னு நம்ம சொன்னதாக சொல்கிறாரு. இப்போது இந்த மாநாடு குறித்து ஒரு என்ன பண்ணியிருக்கணும்? இந்த என் சமூகத்தில் நான் வந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து இந்த சமூகத்துக்காக உழைச்சிருக்கேன். இப்போ மூர்த்தி என்ன, பூவை மூர்த்தி என்ன இருக்காருன்னு வச்சுங்க.
ஆமாம்.
இப்போ புரட்சி பாரதம் சார்பாக புரட்சி பாரதம் இல்லை பூவை மூர்த்தியார் இத்தனை வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு ஒரு கருப்பு ச ஒரு கருப்பு கோட்டு போட்டு, அதாவது வக்கீல் யூனிஃபார்மோட வழக்கறிஞர் அந்த உடையோட ஒரு பேரணி நடத்தினா அது அர்த்தம்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இத்தனை வழக்கறிஞர் உருவாக்கி இருக்கிறார், வழக்கறிஞர் பேரணி இல்லை கருப்பன்ட்டு கருப்பு கோட்டோட வெள்ளை சட்டையோட போகிறோம், இதுதான் எங்கள் பெருமை அப்படின்னு காட்டினால் ஒரு அர்த்தம் இருக்கும். அதில் வேற ஒரு பெருமையாக சொல்லுவார், மாடு மேய்க்கிறவன், கொளுத்து வேலை செய்கிறவன், ஆட்டோக்காரன் எல்லாருக்கும் வந்து இந்த இந்த உடையை போட்டு அழகு பார்த்துருக்கோம்.
ம். ஆட்டோ ஓட்டுறவங்க.
அதாவது குரங்குட்டிக்கு கோட்டு போட்டு பார்த்துருக்கீங்களா?
சார், யாரை குரங்குன்றீங்க இந்த இடத்துல?
அந்த மாதிரி தான் சார் இது. குரங்கு குரலி வித்தை காட்டுறாள் குரங்கு வித்து, அந்த மாதிரி தான் இது.
ம்.
இப்போ நாளைக்கு அமலங்குண்டியா வாடினா வந்துடணுமா? அதாவது நான் வந்து எங்கள் மக்களை எப்படி ஒரு குரலி வித்தை காட்டுற மாதிரி காட்டி வச்சிருக்காரு பாரு அப்படின்றதுக்காக ஒரு சொல்கிறேன். ஏன்னா அந்த காலத்திலலாம் திருமாவளவன் மாதிரி தலை வாருவாங்க, திருமாவளவன் மாதிரி கையை மடிச்சு விடுவாங்க, அதெல்லாம் ஒரு காலம். அவர் முன்னாடிலாம் மடிச்சு விட்டுன்னு தான் இருப்பார்.
ம்.
இப்போ தான் எல்லாத்தையும் என்னென்னமோ பண்ணுறாரு, ஃபுல்லாக விட்றாரு, முக்கா விட்றாரு, பாதி விட்றாரு, மடிச்சு விட்றாரு, அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. அப்படிலாம் இருந்தது. அப்போது இப்போ இந்த சமூகத்தில் இத்தனை பட்டதாரிகள் உருவாக்கிறோம் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஏன்னா ஆதி திராவிட நலப்பள்ளிகள் யாரோ ஆரம்பித்தாங்க. எங்கள் தாத்தாலாம் அந்த காலத்தில் ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் போன்றவங்கெல்லாம் அரசோட போராடி எங்கள் பசங்க இருக்கிற இடத்துல எங்களுக்கான பள்ளிக்கூடத்தை கட்டியா அப்படின்னு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தாங்க. அந்த ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை வந்து பொதுப்பள்ளியோடு இணைப்பதற்கு நீங்கள் நாங்கள் தான் கேட்டோம்.
ம்.
எங்கள் ஸ்டாலின் வந்து ஐயோ அருமையானது, இதுதான் நானும் எதிர்பார்த்தேன். என்ன இந்த கருமம் பிடிச்சவங்களாம் இதெல்லாம் போய் படிக்கலாமா, இவெல்லாம் படித்தா ஒரு படத்தை சொல்லலாம், இவெல்லாம் படித்தா அப்புறம் யாரா என் வீட்டில் சாக்கு பாலிஷ் போடுறது அதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதாண்டா சாக்குன்னு பள்ளிக்கூடத்தை மூட போனாங்க.
ம்.
அப்புறம் எங்களை போன்றவர் தான் அதெல்லாம் தடுத்து நிறுத்துன்னு வச்சிங்க. அப்படி இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் உள்ளிட ஒதுக்கீட்டால் இத்தனை, நான் ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பேன், ஏற்கனவே படிச்சிருப்பேன் நினைக்கிறேன்.
ம்.
ப்ரொஃபஸர்கள் எத்தனை பேர் வந்து எடுக்கவே இல்லை, கால்ஃபேரே பண்ணல.
ஆ.
பறையர்களை முழுக்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கால்ஃபேர் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு, பத்து பாஞ்சு வருஷம் ஆகும்போது ஒரு பையன் எங்கள் ஆள் வந்து ப்ரொஃபஸர் ஆக முடியல. அவங்களை எல்லாம் நான் வந்து திருப்பி அவங்கள இன்சர்ட் பண்ணி அதை வந்து அந்த முன்னுரிமையை கேன்சல் பண்ணி மூணு சதவீத இருபதுக்கு முன்னுரிமையை கேன்சல் பண்ணி எல்லாருக்கும் சம வாய்ப்பு தருகிற மாதிரி இவ்வளோ ப்ரொஃபஸரை உருவாக்கி இருக்கிறேன்னு ஒரு ப்ரொஃபஸர் ஊர்வலம் ஐயா இல்லை.
ம்.
இந்த சிக்ஸ்டீன் ஃபோர் ஏன்னு ஒன்று உங்களுக்கு தெரியும். அதாவது இடஒதுக்கீட்டில் பட்டியல் சமூக மக்களுக்கு பதவி உயர்வு, அது அந்த ப்ரொவிஷன் சிக்ஸ்டீன் ஃபோர் ஏல இருக்குது. அதை வந்து தமிழ்நாட்டில் சட்டமாக்கணும்.
ஆ.
இல்லைன்னா வேற ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு ஆர்டரை வச்சு இங்கே எல்லாரும் டீக்ரேட் பண்ணுறாங்க, அதுக்கான வேலை நடக்குது. பார், அதை தடுத்து நிறுத்தி இத்தனை அதிகாரிகளையும் அதே பதவியில் நான் நிற்க வச்சேன் பார், பேரணி வச்சிருக்கேன் பார், அதை காட்டு.